ஹாய் நண்பர்களே, இன்று குமரி மாவட்டத்தில் மழை பெய்து பாருங்கள். மழை தூத்திட்டு பரவலாக மழை பெய்து கொண்டு இருக்கிறது. பார்த்தீங்களா? மழை பரவலாக தூத்தி கொண்டு செடிகளுக்கு சந்தோஷத்தை பார்த்தீங்களா? செடிகள் எல்லாம் சந்தோஷப்படுது. மழை தண்ணியில் நனைஞ்சி பூங்கா எல்லாம் நல்லா தென்னை மரம் எல்லாம் பச்சை பசுமையோடு இதாகுது பாருங்கள். மழை பெஞ்சாலே ஒரு உடம்புக்கு ஒரு குளிர்ச்சி தான், ஒரு சந்தோஷம், மனசும் ஒரு சந்தோஷப்படுது. செடிகளும் அதே போல் தான். இந்த மாதிரி மலர்கள் எல்லாம் சந்தோஷமாக நல்லா பூத்து குலுங்குது. விதவிதமான செடிகளோட நல்லா சந்தோஷமாக நல்லா ஒரு இதாக இருக்குது. மரங்கள் எல்லாம் பாருங்கள் சந்தோஷமாக. உங்கள் ஊரில் மழை பெய்தா என்னதோ தெரியலை, ஆனால் இங்கே தூத்திட்டு இருக்குது. இன்றைக்கி மேகம் மூட்டம் கரு கருன்னு இருக்குது. இன்னும் மழை நல்லா உரைச்சி பெய்யும் போல் இருக்குது. சரியா? இன்னும் மழை பெய்யும் போல் இருக்குது. இதை சரி பெய்யாத இடங்களுக்கு இதை காணிச்சு கொடுக்கணுமில்ல அப்படின்னு. இந்த தென்னுக்கு இடையில எல்லாம் செடி வச்சது நான் தான். அழகாக இருக்கா பார்த்தீங்களா? நிறைய செடிகள் உண்டு. அதில் ஒரு வித செடிகளை தான் உங்களுக்கு நான் பகிர்ந்திருக்கேன். இன்னும் ஒரு நாள் எடுத்து போட்டு நிறைய பூக்கள், வித்தியாசமான பூக்கள் எல்லாம் உண்டு. அப்படி இது வந்து குடிநோய் மருத்துவ முகாம் இருக்குல்ல, குடிநோய் மருத்துவ முகாம், போதை நோய், மூளை மனநிலை சார்ந்த நாள்பட்ட நோய், குடிநோய்க்கு தேவை மருத்துவமோ தண்டனையோ அறிவுரையோ அல்ல. பார்த்துடுங்க. இந்த ட்ரீட்மெண்ட் சென்டர்லேருந்து தான் எடுக்கேன். செடிகளை மழை பிடிக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பாய்.